கோடி இதயங்களுக்கு வலிமை சேர்க்கும் ஒரு முகம் திரு எடப்பாடியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மே பனிரெண்டாம் நாள் சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையம் எனும் கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தார். அவர் நடந்து வந்த பாதையும் கடந்து வந்த சாதனை பயணமும் அவரின் ஐம்பது ஆண்டு கால மக்கள் பணிக்கு அடித்தளமிட்டது. ஒரு ஆலமரத்தின் விதையிலிருந்து இன்னொரு ஆலமரம்தான் அவதரிக்கும். ஆம், ஒருவரின் எழுச்சிதான் சிறந்ததொரு வரலாற்றை உருவாக்கும். அப்படி பிறக்கும் வரலாறுதான் ஒரு புரட்சி தமிழனை வரமாக்கும். அப்படி தமிழகத்தின் ஏழாவது தலை சிறந்த முதலமைச்சர் என்ற பெருமையோடு தங்க தமிழகத்தின் சிங்க முகமாக திகழ்ந்தவர். விவசாயம் வாழ வேண்டும் என்றால் விவசாயிதான் ஆள வேண்டும் என்பதற்கு உயிர் கொடுத்த உயர்ந்த மனிதர். வேளாண்மையில் தலை சிறந்த மேலாண்மைக்கு வித்திட்டவர். கோடிக்கணக்கான விவசாயிகளின்